பழனியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் தேர்தலில் ஓட்டுச்சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டி மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம் குறித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் திருவளவன் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அதிகப்படியான தோழர்கள் கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் தொடர்ந்து நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் எலக்ட்ரானிக் இயந்திரத்தை தவிர்த்துவிட்டு பழைய ஓட்டு சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டது இதில் நகரச் செயலாளர் மணவாளன் தமிழண்ணன் திருமாறன் முத்தரசு குமாரசாமி ஜெய்சீலன் பூமிநாதன் ஜீவானந்தம் செல்லத்துறை மற்றும் நிலம் மீட்பு இயக்க மாநில துணைச் செயலாளர் உலக நம்பி மண்டல செயலாளர் ஜலால் முகமது உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு திண்டுக்கல் தலைநகரில் நடத்துவது குறித்து பல்வேறு கருத்துக்களை எடுத்துக் கூறி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது ஏற்பட்ட அறிவிக்க ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் அவர்களிடம் தமிழக அரசு கேட்ட நிவாரணத் தொகையும் அறிவிக்க வலியுறுத்தியும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வழக்கான முறையில் இருக்கக்கூடிய கணினி வாக்குப்பதிவை மாற்றி வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு பெரும் திரளாக மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்ற செய்தியை தமிழர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார் அதன் அடிப்படையில் திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் திருவள்ளவன் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பெருந்திரளாக திண்டுக்கல்லில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வோம் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெறும் என்று மேற்கு மாவட்ட முன்னணி நிர்வாகிகளின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் நில உரிமை